மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு எனது காணொளி வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனமுவந்து தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் ரிஷபராசி நண்பர்களுக்கு என்ன பாசிட்டிவான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம அந்த பதிவில் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கப் போகின்ற முதல் ராசி ரிஷபராசி. அதாவது என்னங்க அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கப் போகும் ராசி அப்படின்னு சொல்கிறீங்க? உண்மைதான். அதாவது ஒரு யோகம் அடித்தா இப்படி அடிக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் இப்படி வரணும் ஐயா, அதுதாயா அதிர்ஷ்டம். மனுஷன் கொடுத்து வச்சவன் ஐயா, நல்ல ராசியில் பிறந்திருக்காரன் ஐயா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மற்றவங்க சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக மிக சிறப்பான அற்புதமான நல்ல யோக பலன்களை தர காத்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. நீங்கள் அனுபவிக்கத்தான் தயாராக இருக்கணும். அதாவது ரிஷபராசிக்காரவங்க பொறுத்தவங்க மட்டும் எப்பவுமே நல்லா ஆடம்பரமாக லக்ஸுரியஸாக இருக்கிறத வச்சு கூட நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இல்லையா? ஒரு தாராள மனசு, ஒரு நல்ல குணம், ஆனாலும் ஒரு செல்வாக்கியம் அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ராசியில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. பேச்சு பேசுனா கூட கலகலன்னு பேசணும் ஐயா, பேசுறது கூட என்னய்யா கஞ்சத்தனம், அது நம்மக்கிட்ட கிடையாது. ரிஷபராசிக்காரங்கிட்ட அது கிடையவே கிடையாது. எப்பேற்பட்ட மனுஷனையும் சிரிக்க வச்சு சிந்திக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷபராசி நண்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அமைப்பில் எப்படின்னு கேட்டால், எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தானே ஐயா இருக்கிற, உனக்கு கவலையே வராதா அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து கேட்கக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷபராசிக்காரவங்க இருப்பாங்க. இதுக்கு என்னய்யா காரணம்? அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாவது வீடு ரிஷபம், அதாவது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் என்றால் அழகு, அந்தஸ்து, கௌரவம், புகழ், சிரிப்பு, செல்வாக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி, எப்பவுமே இதையெல்லாம் விரும்பக்கூடிய ராசி ரிஷபராசி. இதனுடைய அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால முகத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த ரிஷபராசி. அதனால தான் ரிஷபராசிக்காரவங்களை எப்பவுமே முகம் பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கும் இல்லையா? அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரவங்களை பார்த்தா மற்றவங்களுக்கு பொறாமை தான் வரும். ஆனாலும் பாருங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, தனக்குள்ள சில நேரங்களில் வேதனைப்படுவாங்க. ஆனால் மற்றவங்ககிட்ட துளி கூட காட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு உண்டு. அதனால் கஷ்டங்கள் ஆயிரம் வந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, கேலி கிண்டலோட சிரிப்போடு பேசக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்காரவங்க இருப்பாங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே முக்கால்வாசி ரிஷபராசி நண்பர்கள் எப்போதுமே வாழ்க்கையில் நல்லா தான் இருக்கணும்னு விரும்புவாங்களே தவிர நல்லா இருக்கக்கூடாதுன்னு யாராவது விரும்புவாங்களா?
ஆனாலும் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும், ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி ரிஷபராசி. அதனால் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி இந்த ரிஷப ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொன்பொருள் செல்வாக்கியத்தை கொடுத்து வாழ்க்கையின் உச்சத்தில் கொண்டு போய் வைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வரைக்கும் ரிஷபராசிக்காரவங்க யாராவது செஞ்ச தொழிலை விட்டுட்டு நான் வேற தொழிலுக்கு போகலான்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக போகலாம். ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன், ஆல்ரெடி செஞ்ச வேலையை விட்டுட்டு வேற வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னால் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அமைப்பில் சனி பகவான் உழைப்புக்காரகன் இல்லையா, ஜீவனகாரகன், காலச்சக்கரத்திற்கு பத்தாம் அதிபதி, அவரே லாபாதிபதி. அவரே லாபஸ்தானத்திலேயே உட்கார்கின்ற பொழுது, அது குருவினுடைய வீட்டில் உட்கார்கின்ற பொழுது நிச்சயமாக ஆன்மீகம் கலந்த தர்மம் கலந்த எப்படின்னு சொன்னால் இறை வழிபாடு மிகுந்த ஒரு நல்ல ஒரு பலாபலனை எல்லாம் உங்களுக்கு கொடுத்து பக்தி மார்க்கத்தின் வழியாக நேர்மையாக நீதியாக நாணயமாக உழைத்து சம்பாதித்து வாழ்க்கையில் முன்னுக்க வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலனை பல்வேறு விதமாக மாற்றி கொடுத்து பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பில், விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய அமைப்பில் நாம் இருக்க போகிறோம் ரிஷபராசி நண்பர்களே. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி பகவான் தான் உங்களை வாழ வைப்பார் அப்படிங்கிறதுல முதன்மையாக இருக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறப்பான பலன் இருக்குது. பத்தில் ராகு வந்து பதவி யோகத்தை கொடுத்து நிச்சயமாக தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பில், பொன் பொருள் அப்படிங்கிறத நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில், அதாவது எந்த வேலையும் துணிச்சலாக செஞ்சு பத்து காசு சம்பாதிக்கணும்னு சொல்ல நினைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்பில் ராகு சப்போர்ட் பண்ண போகிறார். டிஜிட்டலாக யோசிக்க வைப்பார். எப்படி பத்து ரூபாயை போட்டு எப்படி இருபது ரூபா எடுக்கிறது, ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணி எப்படி இருபதாயிரம் சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லி யோசிக்க வைப்பார். ஆனால் அந்த யோசிப்புக்கு தகுந்த மாதிரி பலனையும் கொடுத்துருவார். அதாவது நோகாமல் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ராகு பகவான் பத்தில் இருக்கிற போது ரொம்பையும் கஷ்டப்படாமல் மேலோட்டமாக நம்மளுடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தி எப்படி பணம் பொருள் சம்பாதிக்கிற சிந்தனையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும். அப்படி வருகின்ற பொழுது நாம் ஜெயிப்போமா? ஜெயிப்போம். இந்த ரிஷபராசிக்காரவங்க எந்த ப்ராஜெக்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, யோகம்தானே தவிர அவயோகமே கிடையாது. அந்த விதத்தில் ராகு கோடான கோடி பணம் பொருள் செல்வாக்கத்தை கொடுப்பதற்காக பத்தில் வந்து அமர்கின்றார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதுக்கப்புறமா குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியிலிருந்து விலகி, ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் விலகி உங்களுடைய வாக்குஸ்தானம் தனஸ்தானத்துக்கு போய் உட்காருவார்.
நாம் எப்போவுமே சொல்வாக்க மாற்றி பேச போகிற அவசியமே கிடையாது. பொய் சொல்லி பத்து ரூபா சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே நேர்மை தான். நம்மக்கிட்ட வந்தால் நேர்மையாக வா, நேர்மையாக போ, இது ஒன்று தான் எனக்கு பிடிக்கும். அயோக்கியத்தனம் பண்ணி அக்கிரமம் பண்ணுறதுக்கு இங்கே எவனும் வராத அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ரிஷபராசி நண்பர்கள் தாங்கிட்ட நல்லவங்களை மட்டுமே தான் இந்த காலகட்டத்தில் சேர்த்துக்கிறவங்களே தவிர இந்த துரோக பாதகங்கள் க செய்கிற மாதிரி ஆள்களை கண்டாங்கன்னா மிதிக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த அளவுக்கு வெறியில் இருப்பாங்க. ஏன்னா இந்த ரிஷபராசி நண்பர்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் துரோகங்கள் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் அவங்கள சிக்கலில் மாட்ட வச்சுருப்பாங்க. நிறைய பேர் துன்பங்கள் கொடுத்துருப்பாங்க, துயரங்கள் கொடுத்துருப்பாங்க, சுரண்டி பிழைச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் இவங்க இடம் கொடுத்துருப்பாங்க. நிறைய இடங்களில் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த ஏமாற்றங்கள் தான் இன்றைக்கி நம்ம ஏமாறக்கூடாது அப்படிங்கிற அந்த வெறி வைராக்கியம் அப்படிங்கிறது யாராவது பேசுனாங்கன்னா கூர்ந்து கவனித்து என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் இருப்பீங்க. அதனால் உங்ககிட்ட மற்றவங்க பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு உங்களுடைய பலாபலன் நிச்சயமாக உண்டு. அப்போ வாக்குஸ்தானத்தில் தனகாரகன் செல்வகாரகன் போய் இருக்கின்ற பொழுது இந்த குரு பகவான் பார்க்கின்ற பார்வை ஐந்தாம் பார்வை ஆறாம் இடத்தில் விழுகின்றது. கடினமான உழைப்புக்கு ஈடு இணை ஏதும் இல்லை என்று நேர்மையாகவே வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக உண்டு. விரும்பிய இடமாற்றம் உண்டு. எந்த இடத்துக்கு போய் பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்களோ அங்கே போய் கட்டாயம் சம்பாதிப்பீங்க. அது லாபத்தில் தான் முடியும். நோய் நொடி உபாதைகள் இல்லை, கடன்கள் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிஷபராசிக்கு ஒரு மெயின் பாயிண்ட் என்னன்னு கேட்டால் கடன்லேருந்து விடுபட போகிறோம். அதற்கு அடுத்தாப்புல சொந்த வீடு வாசல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கனவு. அந்த கனவு நிச்சயமாக நிறைவேறும். அதாவது சாதாரண வாடகை வீட்டில் இருக்கிறேன், இனி அடுத்து ஒரு நல்ல பிரம்மாண்டமான வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் தான். நிச்சயமாக போவீங்க. ஒரு நல்ல ஒரு வீடு வாகன அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. பூர்வீகத்தில் போய் வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக உருவாகும். அதை நீங்கள் கருத்தில் கொண்டுதான் ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால் சனி அங்கே லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய பூர்வீக ஸ்தானத்தை தான் பார்ப்பார். அப்போ இங்கே என்ன நடக்கும்? நிச்சயமாக அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குலதெய்வத்தினுடைய அருளை பெற வைப்பார். முன்னோர்களுடைய அருளாசியை உங்களுக்கு கிடைக்க வைப்பார். எல்லா விதத்திலையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பில் இந்த கிரக அமைப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அது மட்டும் அல்லாமல் குருவினுடைய ஏழாம் பார்வை எட்டாம் இடம் பதவி ஸ்தானம் ஆயுள் ஸ்தானத்தில் விழுகின்றது. இது வரைக்கும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி சிக்கி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அவமானங்கள் அசிங்கங்கள் சந்திச்சிருந்தால் அதிலிருந்து கம்ப்ளீட்டாக விடுபடக்கூடிய அமைப்பில் இருக்கிறீங்க. அப்போ இந்த இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது புதையல் ரகசியத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒரு மூலமாக நிச்சயமாக அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். அதை வச்சு நம்ம ஒரு புதையல் ரகசியங்களெல்லாம் தேடி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற அகழ்வாராய்ச்சி பணியில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகுந்த யோகம்தான்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி துப்பு தொடங்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யக்கூடியவங்களெல்லாம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு ஆகா ஓஹோ தான். எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவி சிறப்பாக இருக்குங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆயுள் பலம் கூடக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக உண்டு. புரியுதுங்களா? அப்போ உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் அதை நாம் அசால்ட்டாக எடுக்காமல் அதை மெயினான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? இந்த எட்டாம் இடத்தில் குருவினுடைய பார்வை விழுகின்ற பொழுது புதிய பதவிகள், புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வரும். இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புதையல் தான். அது யார் மூலயமா வரும், எப்படி வேண்டுமானாலும் வரும். இது வரைக்கும் யாரையெல்லாம் வந்து நமக்கு ஆகாத போகாத வேலையெல்லாம் பேசிக்கிட்டு எடுத்துக்கிட்டு நமக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க கூட மனம் மாறி நமக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ யார் மூலயமாவது திடீர்னு நமக்கு ஒரு யோகம் அப்படிங்கிறது வரும். அது எப்படி வேண்டாலும் இப்படியும் வரும். அப்போது அதையும் நாம் அனுபவிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். எப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த ரெண்டரை வருஷ காலத்துக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் உங்களை யாரும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி வரமாட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது கெடுதலை பண்ணணும்னு சொல்லி வரமாட்டாங்க. இதுவே ஒரு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் விடாது. அப்போ சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கும் வரை எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குன்ற மாதிரி அவங்கவுங்க என்ன முடிவு எடுத்தாலும் அது ரிஷபராசி நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாகத்தான் முடியுமே தவிர பாதகமாக முடியாது. அதுலேயும் லாபம் உண்டு. புரியுதுங்களா? அப்போ லாபம் எப்படியெல்லாம் வருதுன்னு பாருங்க, இப்படியெல்லாம் வரும். ஆக ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே ஒரு பொன்னான வாழ்க்கைன்னே சொல்லலாம், பொற்கால வாழ்க்கைன்னே சொல்லலாம், பணம் பொருள் செல்வாக்கியத்தில் மிதக்கப் போகின்ற காலம் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். கோச்சார பலன்கள் மிக மிக அற்புதமாக நூறு சதவீதம் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில்தான் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்போது ஒரு உதாரணமாக ஒரு ஜாக்பேட் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அடித்தே தீருங்க. அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எட்டாம் இடம் அதான் சொன்னேன், அதிர்ஷ்டத்தின் ரகசியம். அங்கே தான் ஒரு ரகசியம் இருக்குது. அந்த புதையல் ரகசியம் அப்படிங்கிறது என்னது? இந்த ஜாக்பாட்டெல்லாம் அதுதான். அப்போ அந்த இடத்துல குருவனுடைய பார்வை விழுகுது இல்லையா? நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு புதையல் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. இப்போ இந்த குருவனுடைய பார்வை அப்படிங்கிறது அந்த எட்டாம் இடத்தில் தான் ஏழாம் பார்வையாக விழுகின்றது. நல்லது ஒரு வாய்ப்பு. அப்போ பயன்படுத்திக்கலாம். வருகின்ற நல்ல வாய்ப்புகளெல்லாம் நாம் பயன்படுத்திக்கிறலாம். தவற விட்டுறாதீங்க. எந்த சூழலிலும் நல்லதாக தான் வரும், கெட்டது உங்களுக்கு வரவே வராது, நடக்கவே நடக்காது.
இதையெல்லாம் தாண்டி ஒரு திருமண பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக அமையும். பெரு பெரியவங்களுடைய அருளாசி அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஆன்மீக குருமார்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஆலய திருப்பணிகள் செய்வீங்க. நல்ல நல்ல தான தர்மங்கள் செய்து புண்ணியத்தை தேடுவீங்க. கோயில்களுக்காக நிறைய பணம் பொருள் செலவழிப்பீங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பணம் கைக்கு வரும். நல்ல இறக்கப்பட்டு இல்லாதவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சு அதன் மூலியமாக நீங்கள் ஒரு புண்ணியத்தை தேடுவீங்க. இப்படியாக நிறைய சிறப்பான பலன்கள் உங்களுக்கு நடக்க இருக்கின்றது நண்பர்களே. இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது. அடுத்து அடுத்து ரிஷபராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கி கொண்டு தான் இருக்குமே தவிர எடுத்ததிலெல்லாம் லாபம்தான் கிடைக்குமே தவிர நஷ்டம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. தூர தேச பயன்கள், வெளிநாடு போகணும், வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஏற்கனவே பதவிகள் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சர்வீஸை பாராட்டி உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனை கட்டாயம் கொடுப்பாங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது திருப்திகரமாக செஞ்சு முடிப்பீங்க. அப்படியெல்லாம் மேலதிகாரிகளை பாராட்டையெல்லாம் நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. அப்போ உங்களுக்கான கஷ்டகாலங்கள் எப்போயாவது மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த டைம் தான். இதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் யார், சனி பகவான் யார், ராகு கேதுக்கள் யார், சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், யோகத்தின் அடிப்படையில் இவங்க நாலு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் யோகாதிபதியாக இருந்தால் சூப்பர். இவங்க நாலு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் கர்ணநாதனாக வந்து நடப்புல உங்களுக்கு தசை தசா புத்திகள் அவர்களுடைய புத்தி காலங்களோ தசை காலங்களோ போய் கொண்டிருந்தால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சக்சஸ் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சனி பகவானெல்லாம் யோகாதிபதியாக இருந்து ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தில் உக்காந்தா எதுலேயுமே டபுள் சந்தோஷம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷம், அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம், யோகத்துக்கு மேலே யோகம் அப்படிங்கிறது தான். பத்து ரூபா போட்டால் நூறுரூவா தாங்க லாபம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்ற மாதிரி யோகாதிபதியாக இருந்துட்டா. அதே மாதிரி பத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதியாக இருந்துட்டா தொழில், வேலை சூப்பர், வருமானம் அருமை, மிக மிக அற்புதமான நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கேது பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தால் அவர் நான்கில் வந்து கோச்சாரத்தில் அமர்கின்ற பொழுது அவருடைய புத்தி காலங்களெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சுன்னா புதிய புதிய வாகனங்கள், புதிய வீடு, சொத்து பத்து நிலமெல்லாம் வாங்கி மிகப்பெரிய சாதனைகளை படைத்து லக்ஸுரியஸாக வாழக்கூடிய அமைப்புலாம் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி நீங்கள் பிறந்த நாமயோகம் கரணத்தின் பிரகாரம் குரு பகவானே உங்களுக்கு யோகாதிபதியாக வந்து அவர் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது அஞ்சு ஏழு ஒம்பது பார்வைகளெல்லாம் பட்ட இடங்களெல்லாம் சிறப்பான பலன் தரும். அப்படிங்கிறதுனால அவரும் உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்து விட்டால் இன்னும் சிறப்பு. இப்போ இது எப்படி இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரவங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. இதற்கு நான் சொன்னது போல் உங்களுடைய சுய ஜாதக பலன் சரியாக பொருந்தி வந்தால், நடக்கின்ற தசை தசாபுத்திகள் நான் சொன்ன மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயம் நல்ல பலன் அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சுய ஜாதகத்தையும் ஒரு பார்வை பாருங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கத்தை நம்ம வாழ்நாள் பலனாக.